திருப்புகழ் 52. கொடியனைய இடை துவள அங்கமும் பொங்க அங் குமுத அமுத இதழ் பருகி இன்புறும் சங்கையன் குலவி அணைமுகி லழகமும் சரிந்து அன்பினின் பண்பு உலாவக் கொடிய விரல் நக நுதியில் புண்படும் சஞ்சலன் குணகி அவருடன் இனிது சம்பிரமம் கொண்டு உளம் குரல் அழிய அவசமுறு குங்குணன் கொங்கு அவிழ்ந்து ஒன்று பாய் மேல் விடமனைய விழி மகளிர் கொங்கை இன்ப அன்புறும் வினயன் இயல் பரவு உயிர் வெந்து அழிந்து அங்கமும் இதம் ஒழிய அறிவில் நெறி பண்பில் அண்டும் சகன் செஞ்சசி நீடும் வெகு கனக ஒளி குலவும் அந்த மன் செந்தில் என்று அவிழ அவிழ உளம் உருகி வரும் அன்பிலன் தந்திலன் விரவும் இரு சிறு கமல பங்கயம் தந்து உகந்து அன்புறாதோ படமிலகும் அரவின் உடல் அங்கமும் பங்கு இடந்து உதரும் ஒரு கலவிமிசை வந்து எழுந்து அண்டர்தம் பகை அசுரர் அனைவர் உடல் சந்து சந்து உங்கு அதம் சிந்தும் வேலா படியவரும் இமையவரும் நின்று இறைஞ்சு எண்குணன் பழைய இறை உருவம் இலி அன்பர் பங்கன் பெரும் பருவரல் செய் புறம் எரிய விண்டிடும் செங்கணன் கங்கை மான் வாழ் ஜடிலமிசை அழகு புனை கொன்றையும் பண்புறும் தருணமதியின் அக் குறை செய் துண்டமும் செங்கை ஒண் சகல புவனமும் ஒளி கதம் அங்கு உற அங்கு அங்கியும் பொங்கி நீடும் ஜடமருவு விடை அறவர் துங்க அம் பங்கில் நின்று உலகு தரு கௌரி உமை கொங்கை தந்து அன்புறும் தமிழ் விரக உயர் பரம சங்கரன் கும்பிடும் தம்பிரானே.